எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்துட்டு இது வரைக்குமே போடாத ஒரு வீடியோவாக இருக்கும். இன்றைக்கு போட போகிற ஒரு வீடியோ வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்த டூரிஸ்ட் விசாலேருந்து நிறைய பேர் வாரவங்க இந்த இடத்துக்கு.
டூரிஸ்ட் விசாவில் வர்றவங்க.
ஓ මොනවද?
விசால
මොනවද?
බෝට් බෝට් කියන්නේ போட்
எங்க? கொழும்பு. யூடியூப் தான் කරන්නේ.
Night upload. நான் வந்து ஒரு பயணம் வந்து இப்போ போக இருக்கிறார் வந்து, அதாவது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் பிரான்ஸ் இல்லைன்னு இரண்டு ஒரு பயணம்னு சொல்லி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு மனசை ஒரு புண்படுத்தி
ம் இந்தியாவுக்கு. ஆஹா,
கவலை தான் ஏதோ உங்களுடைய பயணங்கள் வந்து
ஓகே ஓகே ஓகே.
கவலை தான். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் ஜான்சன்.
நான் அனுசியா
உங்களோட பேர் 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 இல்லையே, பேர் பேர் வைக்கலையே.
சின்னவன்
ஓ சின்னவன்.
சொல்லாது எங்க அப்ப
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்க சொன்னால் உண்மையிலே வந்துட்டு எங்களுடைய ஜான்சன் அண்ணாவினுடைய வீட்டை வந்து நிற்கிறோம். இந்த ஸ்டாண்ட் இதுக்கு அப்புறம் நிறுத்தலாதோ?
இதுக்கு அப்புறம் நீங்கள் நீங்கள் தான் நின்று.
ஆ ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் உண்மையிலே வந்து நாங்கள் இங்கே வந்தாலே வந்து ஒரு இடத்துக்கு எப்படியாச்சும் எங்கள் ஜான்சன் வந்துட்டு கூட்டி கொண்டு போவார். அப்போ அதே போல் வந்து இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே வந்துட்டு நிறைய ஒரு அறிவுரைகள், அடுத்து வந்துட்டு எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்துட்டு இது வரைக்குமே போடாத ஒரு வீடியோவாக இருக்கும். இன்றைக்கு போட போகிற ஒரு வீடியோ அது சொன்னால் நாங்கள் இது வரைக்கும் இப்போ அந்த இடம் வந்து பார்த்ததும் இல்லை.
சுரங்கம் கண்ட போறோம்.
அது எப்படி இருந்ததுன்னு சொல்லி தெரியாது, அது எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியாது. ஏன்னா போய்க்குள்ள சும்மா ரோட்டில் வந்து நார்மலாக பார்த்து கொண்டு போகிறது, அது மொப்பேக்க பார்த்து கொண்டு போகணும்னு சொன்னால் இவரெல்லாம் வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்த மூட்டை சாப்பாடு கொண்டு போய் அந்த இடத்துல வந்து போகிறேன்னு சொன்னால் அந்த வெள்ளைக்காரர் வந்து
ம்
மறக்க மறக்க அடிக்கடி அது ஞாபகப்படுறேன்.
நிற்கிறல்லோ.
அப்ப நல்லா சுத்தி போயிருக்காங்க இல்லையா? அங்க இருக்கிற ஜெயிலுக்கும் இப்படி சுத்தி போயிருக்காங்க.
இப்படி சொல்ற முகம் இப்படி
சொன்னா உங்களுக்கு இப்போ சாப்பாடு தந்துட்டு வீட்டை போய் என்ன எல்லாம் வந்து ஒண்டா ஒண்டா தானே அந்த கூட்டம் மாதிரி கொண்டு வைக்கிற. அப்போ அங்கே போனாலும் ஒரே தலை அடி ப்ரெஷர். அப்போ இப்படியே போய்க்கணும் நம்மள அந்த இடங்களை பார்த்து கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு போகிறது.
ம் ம்
அப்போ அதை விட அந்த இடங்கள் வந்து பார்க்குறது மெயின் பிரச்சனையை விட வந்துட்டு அந்த நிறைய அந்த டூரிஸ்ட் விசாலேருந்து நிறைய பேர் வாரவங்க அந்த இடத்துக்கு.
டூரிஸ்ட் விசாவில் வர்றவங்க.
ஓ விசாவில் ஏறி வாரவங்க.
விசால
ஏன்டா அவன் விசா வந்து இரும்புல செஞ்சது.
இருந்தாங்க.
ஓ இல்லை, உண்மையில வந்து வெளிநாட்டு உறவுகள், அதாவது அடுத்து வந்து அந்த வெள்ளைக்காரர் அவங்கெல்லாம் வந்துட்டு வாரவங்க சொன்னா நான் பார்த்தேன்.
ஓ, நீ பார்த்த வெள்ளக்காரன் வர நீ பார்த்த.
ஓ நான் பார்த்தேன். நான் பிறகு பா நான் நான் உனக்கு இந்த பொய்யோல் சொல்கிறேன்னா எனக்கு என்னன்னே தெரியாது.
சரி,
அடுத்த
பிள்ளை
அரிச்சு ஆட்ட புள்ள இவற்ற புள்ள நான் என்ன.
ஹரிச்சந்திரன் போட்டு பிள்ளை.
ம் சரி ஓகே. அப்போ இப்போ நாங்கள் அங்கே தான் வந்து போக போகிறோம். அப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எத்தனை மணி? சரியா நேரத்தை பார்ப்போமா?
நாலு ஐம்பத்தாறு.
பாப்பா இவன் தண்டை ஃபோட்டோ ஓட்டுருக்கடியா முன்னுக்கு காட்டுறேன், எல்லாரும் இந்த ஃபோன் காட்ட மாட்டான் தெரியுமோ? சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு அங்கே தான் போக போகிறோம். உண்மையிலே வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குமென்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கொண்டு போக போகிறேன். டைம் ஆச்சு. இப்போ நாங்கள் போயிட்டு அடுத்து வந்துட்டு எங்களுடைய வீட்டை போகணும். வீட்டை போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஆறு ஏழு மணினாலும் ஆகும்னு நினைக்கிறேன். சொன்னால் அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான இடம் போல தான் ஏன்னா ம்
ம் சரி.
அதுக்குரிய விளக்கம் எல்லாம் ஜான்சன் அளிக்கும்.
அதுக்குரிய விளக்கங்கள்லாம் வந்து இன்றைய தினம் வந்து இந்த வீடியோவில் தெரியும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்க சொன்னால் மற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதான் வந்து நிலாவரையில் என்ன நிலாவரை கிணறு கிணறு பார்க்க வந்திருக்கிறோம்.
ம் கிணறு
அவ வந்து வண்டே கப்பு பெப்சி எல்லாம் கொண்டு
கிணறு பார்க்க வண்டே கப்பு சோடா எல்லாம் கொண்டு
இப்போ கிணறு பார்க்க வரனோட இப்போ ஜான்சன்னா வெளிநாடு போக அனுப்ப வந்திருக்கேன்.
வந்திருக்கிறோம்.
வேணா
ஏன் தண்ணிக்குள்ளாலையா?
தண்ணிக்காக
உள்ளுக்குள்ளேயோ? இதுக்குள்ளால ஒரு சுரங்கம் போதும் வெளிநாடு போறதுக்கு. நாங்கள் போவோம், நாங்கள் போவோம் இந்தியாவுக்கு போவோம்.
ரெண்டு மூணு சுரங்கம் போகுது. கீரி மேலே இந்தியாட்டு போகுது. இந்தியாவுக்கு அங்கே போக பிடிக்காதான் போகும்.
ஓ
மேல்நாட்டுக்கு மேலே ஜேசு அல்லா எல்லாம் இருக்கிறோம் இல்லையா?
போனா சரி.
ஆ அப்போ அவரை போய் மீட் பண்ணுவோம்.
யார் பார்க்க போறீங்க? சரி சரி.
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே பார்ப்போமே. என்ன
ஆனால் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் தானே வெளிநாட்டு அடுத்த சிங்கள ஆக்கள் வந்துட்டு கூட நிற்கிறேன்னு சொல்லி.
ம்
அந்த பாருங்க எவ்வளோ வேணும் அந்த.
ஆனால் கடையெல்லாம் வந்துருக்குறது இல்லை.
ஓ எல்லாம் இந்த ஏற்பாடு.
அந்த அந்த கொழும்பு தெற்குல இருக்கிற சாப்பாடுல இருந்து விற்கிறாங்க. அந்த அங்கத்திய பலகாரங்கள் எல்லாம் விற்கிறாங்க.
ஜி
பணம் கட்டி விற்கிறாங்க வாழை இலையில சுற்றி.
பனங்கொட்டிகள் அதுலேயும் போய் பார்ப்போம். நான் பார்த்தா எதுவும் வாங்கணுமே, வாங்காம போயிடாது.
வாங்குவோம் வாங்குவோம். பணம் கட்டி
கேமராவோட வர பயமா கிடக்கு. பிரச்சனை இல்லையே ஹிமன்.
வந்தாய் கோமது
உடனடிக்க சொல்லலாம்.
இது என்ன? இது பணம் கட்டி இன்னும் டிசைனா
මේ වීඩියෝ ගන්න අවුලක් නෑ. ඔයාට අවුලක්ද? ඒ ඔයාට මොන අවුල් වෙලාද?
මට අවුල් නෑ මට.
ආ ඉතින් අර වීඩියෝ ප්‍රශ්නේ ඉല്ല අඩකඩ.
அப்போ
ආ வாங்கணும் எதுவுமே சரிங்க.
ஏ ஆமா, இதுவெல்லாம் எடுக்கிறத விட அம்மா இதில் நம்மளை அடுத்த நல்லா இருக்கும் போல இருக்கு தெரியுமா?
ඔක්කොම ඉවරයි ෆෝටෝ ගත්තත්.
මේක YouTube එකේ එනවා වීඩියෝ. නිලාවරල உண்மையிலே இவர்கிட்ட அந்த அந்த பழங்க பழங்கால சாப்பாடு விற்குது.
இது விதமா இருக்கு
ம்
பணம் கட்டி. இது என்ன
ஆ பழங்கட்டி பழங்கடா.
பணம் கட்டி தான்.
YouTube ලම කරන්නේ නේ.
யூடியூப் யூடியூப் தான் කරන්නේ.
YouTube තමයි කරන්නේ නේ.
Night upload.
රෑට ඔයාගේ මූණේ මාධ්‍යවලින්.
ඉන්දියාවේ වලා ඉන්නේ වෙනස් ඉන්නේ.
ඒ ලස්සන මේ මේ ෆෝන් එකේ ලස්සනට පෙන්නනවා.
නල්ලා ඔය ෆෝටෝ දාන වතු කරනවා.
S twenty-four එන්න ෆ්‍රෙන්ඩ් பார்த்தோன்ன ஃப்ரெண்ட் பிடிச்சாச்சு.
ஆ
ඒ සුරජ කතා කරන්නේ නැද්ද?
කතා කරන්නේ.
කතා කරන
ஆ
இதுதாங்க பாய்.
ஜான்சன்
நாக்கி வயசுக்கியா டென்ஷன்.
என்ன விலை?
மொனவத மொனவத போட் போட் கேண்ட போட் போட் கேண்ட அங்க அங்க அரே
ආ මොනවද? எங்க? அட அட
உண்டியல் காசு போட போறீங்க.
தொப்பேரு
இவன் நைஸாக எடுத்து வைக்கல, அவளுக்கு பாசையும் தெரியாதுன்னு நைஸாக எடுத்து வைக்கல. அது போசுக்கு ஆசியாக்கா அரிசியாக்கா அது பாசையும்
ஆமா
ඊයා හාරසියයි.
ஆ அரசியா. இப்போ ஆளுக்கு
வெட்டிட்டாங்க. நான் சாப்பிட போறேன் இருந்து.
இப்போ ஆளுக்கு பாச தெரியாது, நைஸாக தூக்கி வைப்போம் உள்ளது.
அப்பதான் பிடிங்க பேக்கு பேக்கை பிடிங்க.
நைஸா பேக்கு நைஸாக போட்டா எடுத்து போடுவோம் உங்களுக்கு எல்லாருக்கும். எப்படி தெரிஞ்சா காஜா அவன் ஏமனா கோமதை அங்கே எவ்வளோ சிங்கள ஆக்கலன்னு சொல்லி பஸ் ஆ காட்டலாம் பிரச்சனை கேட்டா இந்த டீம் ரெண்டு பேரை சொல்லி மனைவி.
பயமா கிட காட்டு. இப்போ அதில் உள்ள வித்தியாசமாக வந்து அந்த அந்த சிங்கள மக்கள் அந்த
හාරසියයි හයසියයි.
இதே அங்கே தான் பார்த்தீங்கன்னா கொழும்பு சைடு
ம்
யாரும் தக்காளி
அது
இப்போ எங்களுக்குரிய அந்த தொதல் திங்ஸ் வந்து வாங்கியாச்சு.
முதல் திங்ஸ் எல்லாம் வேண்டியாச்சு. சோடா விட விட மாட்டேன்
சோடா எல்லாம் இனிப்பா தானே சாப்பிட போறோம்.
ம்
சோடா சாப்பிட்டு சல்லு துண்ணத
ඊයා හාරසිය තුනකට අටසිය අඩු.
சல்லு துண்ணத
நல்ல சிரிப்பு.
உண்மையிலே இதுக்குள்ள வந்த உடனே இங்கே ஒண்ணுமே இல்லை, சும்மா சொல்றேன். இதான் கிணறு. ஆ அங்கால நடந்தா போகலாம்.
ஆ ஓண்டா பஞ்ச பயமா கடை போன வைக்க. மீன் ஓடுது மீனா. இந்தா ஜான்சன், டேய் ஜான்சன், எந்த நாடு போகிற?
வாங்க வாக்கி நாம் வந்து இந்தியாவுக்கு தான் போக போகிறோம். இந்தியா போனால் தான் அங்கே இருக்கலாம்.
இந்தியா போனால ஆனால் கவலையாக தான் கிட தெரியும் நீ போகிற அன்னைக்கு.
இந்தியா விருப்பம்தான்.
ம்
இப்போ ஒரு எத்தனை மணிக்கு போவோம்
அப்புறம் பார்த்து போ. மீன்
நீங்கள் இந்தியா கூப்பிடுங்க, நான் பிரான்ஸுக்கு.
பிரான்ஸுக்கு? ஏன் பிரான்ஸுக்கு போகிறீங்க?
சொந்தக்காரர்கிட்ட.
சொந்தக்காரோட இருக்கிற சொந்தக்காரர்.
ஓ அண்ணா இருக்கிறார்.
நான் கனடா.
ஆ கேடாகு
கனடா பிள்ளை இருக்கு பிள்ளை.
அது கனடா, நான் பிரான்ஸ்.
பிள்ளை இருக்கு.
ம்
உண்மையிலே இதை பார்க்க ஒரு கவலையாக அங்கடா இருக்குது.
ஏன் கவலையாக கிடக்குற பார்க்க உங்களுக்கு? இப்போ என்ன கிடக்கு கவலையா?
இல்லை இதுக்குள்ள அரும்பு இருந்தா சரி எடுத்து.
இல்லை இல்லை, கீழே வந்து இதுக்குள்ள வந்து ஒரு ஐம்பது மீட்டரில் வந்து நெட் போட்டுருக்கு.
இந்த அப்போ அங்கே வாங்க, எவ்வளோ பேர் ஃபோட்டோஸ் எடுக்காங்க இந்தா.
இது வந்து விழுந்தா சாக மாட்டாங்க. நெட் போட்டிருக்காங்க. ஐம்பது மீட்டர் கீழே நெட் போட்டிருக்கு. விழுந்தா டக்குன்னு மேலே வெறிக்கணும்.
ஆ
அவ்வளோ
மற்ற எந்த ஒரு உடல் உடலும் வந்து தண்ணிக்குள்ள விழுந்தா ஒரு மூணு தடவை மேலே வந்து தான் போகும்.
அதை தூக்க வேணும்.
வந்துடுவாங்க. ஆமி போட்டுருக்கு
டேய், ஆனால் அதுக்குள்ளே இப்போ இந்த உயிர் நண்பனாக இருந்தால் கூட நான் குதிக்க போன்னு சொன்னால் தூக்க வர மாட்டாங்கள்டா.
வருவாங்க. இதில் சுற்றி ஆமி போட்டுருக்கு, உடனே வந்துடுவாங்க. கேம்ப் இருக்குது.
சமாதான பறவை நிற்கிது உள்ளுக்குள்ள.
சொல்லிக்கொண்டில்லை.
மற்ற உள்ள புறா நிறைய கூடு கட்டி அந்த அதுக்குள்ள ஒவ்வொரு கீழே கூடு கட்டி புறாக்கள் நிறைய புறா இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கோவிலில் தீர்த்தத்துக்கு அனுமதி எடுத்து இதுக்குள்ள இறங்கி குளிக்கிறவங்க அந்த நீராடுறது.
ஆ
மற்றும்படி ஒருத்தரையுமே இறங்க விட மாட்டாங்க.
போட்டில் போய் பார்ப்போம் என்ன விளக்கம்னு சொல்லி. போட்லாம் எல்லாமே இருக்குது.
போட்டில் இருக்க வாட்சி சொல்லு என்ன கிடக்குன்னு சரியா?
ஓ
ஏதோ மீன் எல்லாம் நிறைய நிற்குது என்ன?
இந்த இப்போ பார்த்தா டூரிஸ்ட் வந்தோடே இருப்பாங்க இந்தியாவில்.
ம் கேமரா கண்ணு திரும்பிட்டா.
ஆ ஓகே.
தமிழ்லான் இருக்கும்.
அப்பா கேமரா அப்படியேப்பா,
நீங்கள் இங்கிலீஷில் வாசிங்க, இங்கிலீஷில் வாசிச்சா உங்களுக்கு
அப்பா கேமரா அப்படியேப்பா, நான் போட்டு வரேன்.
இது என்ன தெரியுமோ? அந்த காலத்துல வந்து அந்த ஆட்கள்ல வந்து கோவம், உங்களை நான் கோவம்டா உங்களோட மாட்டு வண்டியில கொண்டு வந்து கிணத்துக்கு தள்ளி விடுறது. அது அப்படியே உப்பி போய் கிடக்கும்.
இங்கே
எடுத்தா அப்படியே உடனே உடஞ்சின்னு வந்துடும்.
ஆ
அது அப்படியே அங்கே மாட்டு வண்டியில் இருக்கு உள்ளுக்கு சவாரி மாட்டு வண்டியில்.
கிணத்தின் அடிப்பாகத்தில் இருக்கின்ற வண்டி.
அந்த காலத்துல இந்த இதுக்கு தள்ளி விடுற அப்படி ஜாட்டியம் வாகனங்களை கோவம்டா அப்படி போட்டதான் இது கிடக்கு.
ஆ அங்கால
அப்படி போலாங்கிற ஒரு கதை ஃபுல்லே இல்லை.
ஆ அப்படி
ஒரு வண்டி
இல்லை அப்படிதான் எழுதி
போட்டது
போட்டது
போட்டதா?
இருக்கிறாங்க.
உண்மைதான், உண்மை கதை.
ம் இது நாக்கள் விழுந்து தூக்குறதோ?
இது வந்து வந்து செக் பண்ணுவாங்க, எத்தனை அடி அளவு என்ன மாதிரி என்று சொல்லி செக் பண்ணுவாங்க.
இலங்கை கடற்படை.
இலங்கை ராணுவம் வந்து செக் பண்ணது, நேவியால.
இது என்ன புதுசாக செய்கிறாங்களோ?
ஓ ரோபோ ஒன்றை விட்டு செக் பண்ணது.
ஆ
அப்ப நீங்க வாட்சி சொல்லுங்க.
இது வாசிக்க முடியல.
இப்போ வாசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த அப்படியே பார்த்தாச்சு தானே.
போதகா அடிப்பா சிங்களத்தால் காய்ச்சுவாங்க.
ம்
ம்
இவ்வளோ தான் இங்கே உள்ள டிஃப்ரெண்ட்.
இல்லை டிஃப்ரெண்ட் பெருசா இல்லை.
ம்
நிறைய சிங்களாக்கள் இதை பார்க்க வாரது இங்கே கூட உண்மையிலேயே.
ஓ இந்த
நிறைய இல்லைன்னு சொன்னால் இதே ஒரு தானே எனக்கு நிறைய
ம்
ம் கிணறு.
சோடா கூட இப்போ மாட்டத்தில் இருந்து தானே விட
அடுத்த சோடா குடிப்போம், எனக்கு கலைக்குது.
ஆனால் ஆக்கள் எனி டைம் வந்தோட தானே.
எனி டைம் வந்து இருப்பாங்க. இது அதே முறை சொல்ல மாட்டேன்.
ம்
ஒரு ஒரு நாளைக்கு பத்து பஸ்ஸும் வந்து நிற்கும்.
யார் உங்களுடையோ?
ஒரு நேரத்தில் எங்கடா பஸ் இல்லை.
ஆ
கடைசியாக இவரை முன்னோட சேர்ந்து வந்த மாதிரி வாங்குற இங்க இருந்து எங்களோட வந்து இது வந்து என்ன தெரியுமா?
யார்? ஓ
சொல்லுங்க பாப்போம் என்னண்டு.
ஏறி இருக்கிறது.
இல்ல நல்ல எங்க பார், இது என்னன்னு கேட்க ஏறி இருக்கிறதா? அந்த காலத்துல வந்து நிலாவர தண்ணி இருக்கല്ലോ, நிலாவர தண்ணிகள் வந்து இந்த இந்த இதுக்கு இது மூலமாக தண்ணி நிரப்பப்பட்டு எங்கட இருந்தீங்க ஊர், எங்கட ஊர் மட்டும் இதுல இருந்தா வாய்க்கால் வழியா தோட்டத்துக்கு தண்ணி வருது.
ம் ஓ அட கடவுளே,
இதுல இருந்து கிணறு இல்ல, அதுக்குள்ள இருக்கிற தண்ணி இது வழியா தண்ணி எல்லாம் அடிச்சு அப்படியே எங்க ஊர் மட்டும் பெறும்.
அது என்ன கிணறு அது அங்கே இருக்குது? ஆ ஐயோ அக்கா தற்கொலை போறா.
இதுக்குள்ள இருக்கிற அரவாசி ஏரியாவுக்கு இந்த தான் பெறும் தோட்டம் செய்ய.
வீரமனு இறங்கி பார்க்கலாம்.
ஓ தோட்டம் செஞ்சு தான் தண்ணி வருது.
இறங்கி பார்க்கலாமோ?
ஆ ஐயா ஐயா
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு ஜான்சன் அண்ணாக்கினுடைய நே நேரம் வந்து நெருங்கி விட்டது. இப்போ அதாவது வந்து இல்லை இல்லை நேரம்னு சொன்னால் ஜான்சன் வந்து ஒரு பயணம் வந்து இப்போ போக இருக்கிறார் வந்து.
ஓ என்ன சாப்பிடவே சொல்றேன்.
அதாவது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் இல்லைன்னு சொன்னால் கனடா அப்படி என்று சொல்ல ஒரு நாட்டுக்கு தான் வந்து போகிறக்காண்டி வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறார்.
ம் இந்தியாவுக்கு.
ஆனால் இப்போ கடைசி கட்டமாக வந்துட்டு உண்மையில வந்து எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கேன்னு சொன்னால் ஒரு நாள் நல்ல மாதிரி பழகிட்டு திடீரென்று ஒரு பயணம்னு சொல்லி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு மனசை ஒரு புண்படுத்தி இதாக தான் இருக்குமேனு சொன்னால் நாங்கள் வந்து பழையன வந்துட்டு ஒரு அண்ணா தம்பியாக இருந்தாலும் அது வந்து ஒரு டிஃப்ரெண்டாக தான் வந்து
ஆஹா டேடி உண்மை மாதிரியே சொல்றீடா.
டிஃப்ரெண்டாக தான் வந்து பழகினது. ஆனால் அப்படி பார்க்கல வந்துட்டு ரொம்ப கவலையாக தான் ஏதோ உங்களுடைய பயணங்கள் வந்து நல்லபடியாக போட்டு வரும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டும்.
Okay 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 okay.
ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ எங்களுடைய ஆசை வந்து இவருடைய அந்த பயணம் போகிறதுக்கு முன்னாடி இவருக்கு நாங்கள் வந்து இந்த சோடாவில் அந்த தொதல்களை வந்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து போட்டு தான் அந்த பயணத்தை வந்து நாங்கள் தொடரணும்னு சொல்லிட்டு என்னுடைய நிறைய நாள் நீண்ட நாள் ஆசை வந்துட்டு அவர் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களை விட்டுட்டு நடக்குது வேறு.
ம் ம்
இதான் வேலைன்னு சொல்கிறது தெரியுமா? இதான் ஒரு பாசம்னு சொல்கிறது.
சக்கைக்கும் உண்டு பந்திக்கும் உண்டு.
ம் இல்லை இப்போ தெரியாது. இப்போ எங்களோட பயணம் வந்து உண்மையிலே வந்து ஒரு டிஃப்ரெண்டான பயணமாக தான் இருக்கும். என்ன செய்யற நினைச்சா கவலை தான். ரெண்டா சோடா இப்போ நாங்கள் வந்துட்டு சோடா வந்து குடிச்சிட்டு சோடா வந்து நான் வந்து குடிக்கல பெருசாக. அன்றைக்கு வந்துட்டு நிறைய கழிச்சது. அது வந்து நிறைய இடத்துக்கு போனோம். வந்து உண்மையில வந்துட்டு சரியான தண்ணி விடாயா இருக்குது.
ம்
அதனால நார்மலாக ஒரு கொஞ்சம் குடிப்போம். அப்போ எங்களுடைய இப்போ பயணம் போகிறக்காண்டி வந்து சாப்பாடு இங்கே
சின்னதான் சின்னதாங்க இவ்வளோ. இன்றைக்கு உண்மையாக ஒரு பின்னேற நேரத்தில் இப்படி வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குண்ணே இந்த இடத்துல வழி வழி கொண்டு
ம்
செம்ம டேஸ்ட்.
வாங்க.
ம்
அடுத்த முறை ஒரு தூர பயணமும் நாங்கள் போகணும்.
ம் ம்
கண்டிப்பா தித்தி கண்ணு திகில் பயணம்.
திகில் பயணம் கொண்டு போகிற காட்டு
நேரத்தில் வந்துட்டு ஒரு சின்ன பயணம்னு சொன்னாலும் ஆனால் அந்த சின்ன பயணம் வந்து நல்லா இருக்கணும். நம்ம தொடரலாமா? இப்படி கட்டில் வச்சா நல்லா இருக்குமாம்மா?
தண்ணி எடுத்து விழுங்குறது முடியல.
ஆ மா போட்டு தான் செஞ்சுருக்கான் அவ்வளோக்கா.
வாங்க மா மாதான் போடுறது கூட என்ன இந்த சாப்பிடு வேணாம். சின்னதா சின்னதான் நல்ல காலம் புளுத்த போதும் நீ.
ம்
காத்து நல்ல காத்து.
நல்லா இருக்கணும். ஆ நாங்கள் வீட்டு அடிக்க அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்துட்டு அதுதான் இல்லை.
ம் மேலே நல்ல வேப்ப மரம் இயற்கை காற்று சுற்றி வரையெல்லாம் மரங்கள். அங்கே பப்பாசி தோட்டம் இருக்கு,
ம் ம்
சாம கொஞ்சம் கீரை.
பாக்கு பாக்கு இருக்கு, வேப்ப மரம் இருக்கு.
எல்லாமே இருக்குண்ணா. சரி ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு ஆளை வந்து பயணத்துக்குடைய வந்து வீடியோ தொடருவோம்.
எனக்கு சொல்லல இப்ப,
என்னம்மா?
ம்
எனக்கு சொல்லல இப்ப பயணத்துக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்க சொன்னால் இப்போ எங்களுடைய இந்த பயணத்துக்காக வந்து ஆமாம் அது போய்கொண்டிருக்கிறோம்.
இந்தா
இருக்கா அப்படி இருக்கா அப்படி நான் விட மாட்டேன். பாய்
பாய் பாய் பாய் பாய்.
அது வரேன்.
வெளிநாடு போகணுமே.
ம் ம் ஏ விளையாட்டு இல்லாமா அதி கவனமா.
ஓ காணோம்.
ஓகே மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளத்துக்கு வந்துட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஏ நல்லா முன்னு போங்க டே.
அம்மா பயந்துட்டேன். என்ன சொன்னாத
ஐயோ ஐயா, அது மட்டும் ரங்கல டக்கு டக்கு.
வலிக்கினாலும் கூடாது.
நீ அங்க
அப்பா அஞ்சா இங்கே வாங்க, இந்த வேலை வேணாம் வாங்க.
வேண்டாம்.
இல்லை வழக்கட்டும், அது வேணாம் வாங்க.
இந்த வழக்கு ஐயா
கா இல்லை
இப்படிதான் நான் செல்ஃபி எடுக்க போறேன் பொட்டி எடுத்து.
அம்மா அம்மா ஓடிய இந்த வழக்கு
கஷ்ட பலன் கால பலன் சொல்லிக்கொண்டு இல்லை.
ஓ
அம்மா ஓடி இந்த அப்படி பிடிக்கிறது
இங்க இந்த கட்டெல்லாம் அந்த உள்ளுக்குள்ள இது தானே
வீடியோ கிடக்கு விடியாட்டு.
இல்லை. இது
அரிக்குது.
ஆனால் மீனை பார்த்து இல்லை மீனை
இது கோயிலால கட்டின கட்டு.
அதுதான் சொல்கிறேன். நிறைய மீன் நிற்க இந்த சிலியா நிற்க
இங்க உங்க மீனை பேர்
கடவுளே அம்மா
பார்த்துக்கோ.
இந்த ஒரு இது ரங்கினா தெரியும்.
பிடிக்கலாம் அந்த மீனை.
இந்த பாலம் கொண்டு ஒரு ரங்கினா தெரியும் கீழே.
ஓ கிலோ சரி யார் போய் ஓ நீந்த தெரியாட்டி அப்படி ஆள் உழுக்க போய் பின்ன
நான் ரங்கினாலோ சி
ஒப்பனே இங்க இந்த படி சரிக்குன்னா சரி என்ன
அங்கே போ. இந்த இந்த படி இருக்கல்லோ
இப்படி போயில
பிடிச்ச அப்புறம் என்ன
இந்த படி சரிக்குன்னா சரி.
சார் ரங்கினா சரி
இது வழியா நிக்கலாம். என்ன கோவில் ஐயர் மாதிரி வந்து தீர்த்தா மாறுற இதுல
ஐயோ இது சரிக்குன்னா உள்ளுக்குள்ள.
அங்கே ரங்கினா தான்
உள்ள போ அங்கால அப்படியே
ஆனா இன்னும் நெட்டா
நீந்த தெரியாது அப்படியே
கீழே
தெரியுதோ இல்ல
போமா.
போய் உடம்புல அழுகி.
தப்பனே
நீந்த தெரியாது ஆள் அப்படியே உள்ளே போ.
ஓடக்கூடாது.
ஓடாத நீ.
இந்த மீனை வந்து வாங்க ஓட மீன் வந்து ஜப்பான் ஜப்பான்
இங்க என்ன என்ன மீன் இது?
இல்ல அந்த டொல்பினோ அந்த டேங்கிளிண்டர்
இதோ இது கலரு,
இது உங்களுக்கு டால்பின்.
இல்ல இல்ல அந்த இது சின்ன அந்த டேங்கிளிண்டர்
இது கலரு கலரா
அங்க ஒரு மீன் செத்து போச்சா?
டாங்கிலிங்கரோ
டேங்கிள் செத்துட்டோ.
அங்க செத்து போச்சு அந்த மீன். பிடிச்சிப்பாங்க போய் எடுத்து
ஆ சி
சுமாரா காது வட்டிக்கே போட்டு போகிறாக்கா.
அப்படி நெஞ்சு திக்கு திக்கு தண்ணி மட்டும் திக்குல.
அப்படி கோலம் உண்டு. அந்த கருப்பு தெரியுமா அப்படி தெரியுது, அப்படி ஆழம்.
இந்தா
ஓ ஆமா. அந்த அலையில மாத்துறது என்ன அது?
இது சுழி இல்லை, அது
சுழி சுழி.
பல
மீன். மீன் கீழே மீன்
என்ன அது நெத்தி இல்லையா?
அந்த நெட்டு மாறி கிடக்கு.
எது அது அந்த ஜன்னல்
கீழே நெட் இருக்கு, கீழே நெட்.
அந்த ஜன்னல் ஏதோ தெரியா.
ஜன்னல்
ஓ மெட்ட கீழே நெட் இருக்கு. இது கட்டினதாக்குமே ரெண்டாயிரத்தி ஏழுல கட்டிக்கிறேன். இந்த டேட் போட்டு
ஆனா மீனுக்கெல்லாம் நல்லா துணிச்சல் என்ன பிடிக்க மாட்டாங்கன்னு ஜனம் வருது.
இது பாரு, இந்த வடிவான மீன்.
பிடிக்க பிடிக்கவே தானே நெஞ்சாலே நீ
இங்க இங்க இப்போ கூட வந்துட்டு இங்க எவ்வளோ வருது, இப்போ கூட வந்துட்டு
ம் இந்த மீனும் கொண்டு கடிச்சு கொண்டு இழுத்து விழுத்தி மட்டும் பஞ்சல பயமா கிடக்கு.
கூட வந்துட்டு காலாஜி பாரு.
கழுறு கழுறு
வலி
சரி விடக்குள்ள என்ன?
அம்மாஜி நான் பயந்துட்டேன், வலிக்கிட்டேன்.
அம்மா ஓடி அப்படி போயிருந்தா நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோ போட்டுருப்பீங்க ஜான்சனின் மரண வீட்டில்.
கடவுளே.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லா இடமும் வடியாக சுற்றி பார்த்துட்டு இப்போ ஜான்சன் என்ன பண்ணா இப்போ அவசரமாக வந்து மெசேஜ் பண்ணி கொண்டிருக்காரா, பிள்ளைக்கு ஃபோட்டோ அனுப்பி கொண்டிருக்காரு தெரியுமா?
ஓ மெசேஜ் இங்கே ம் அவசரமா மெசேஜ்.
ம் ம் சரியா.
சரி, நாங்கள் நிலாவர கிணறு பார்க்க வந்தோம். நம்ம
ம்
ம் ம்
வந்து அந்த நிலா கடை இது கிணறு பார்த்தாச்சு.
ஆஹா
பார்த்ததை வச்சு ஜான்சன் நினைக்கிறீங்க?
பார்த்ததை வச்சு நான் டெய்லி பார்க்கறது தானே இது. நீங்கள் தான் சொல்ல என்ன நினைக்கிறீங்க? கொண்டு வந்து நான் காட்டினான் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
இதை பார்க்க பயமா கிடக்கு.
ஏன் பயமா இருக்கு?
இந்த விழுந்தாச்சு
நான் இந்த விழுகிற கட்டம் மட்டும் வருதுன்னு.
விழுந்தா சரி.
இங்கே இதில் வந்து நான் சும்மா பகடியாக காய்ச்சி தான் ஜான்சன் அவர் பையனை போப்பேன்னு சொல்லி அதெல்லாம் சும்மா ஒரு ஜோக் என்ன.
ம்
ம்
அது எல்லாம் சொன்னாலே ஜோக் தான், சீரியஸாக இருக்காதீங்க.
அது அது கதை அவன் கதைச்சாலே ஜோக் தான், நம்பாதேங்க.
ஜோக் தான்.
அதுதான் நானே ஒரு ஜோக்கர்.
அவனே ஒரு ஜோக்கர்.
இன்றைக்கு என்ன பேரும் பச்சாச்சு.
ஆனால் நியாயமான மீன் நிற்கிது அந்த கடல்ல வேற ஒன்று திறந்து கொண்டு அது மாதிரி தான் இருக்குது மீன்.
ம் ஆனால் உண்மையில வந்து ஒரு வடியான பாலம் உண்டானே. ஆ பயமாக போன வைக்க.
ஒன்று ரெண்டு மூன்று எப்படி
ம்
ஆனால் நாங்கள் முதல் வந்து பார்க்கல அந்த என்ன சொல்ற மெல்லி ஒரு பச்சை கலராக கிடந்தம்மா. இப்போ நல்லா கருப்பா நல்லா பாசி பிடிச்சிட்டு நல்லா என்ன
ம் இல்லை அப்போ இருள் இருட்டு படுது தானே,
சரி அப்படி அந்த ஒரு பார்க்க தெரியுது பச்சை
என்ன படுது?
இருட்டு படுது.
இருட்டு படுது.
சோறு சோறு.
ம் சரி.
ஆனால் அம்மா வந்து சரியா பயந்துட்டா,
ம் ம்
வலிக்கிட்டா.
மழை அது எப்படி இப்படி போகாம இப்படி ஓடியா?
ஆ ஜான்சன் வேணுமாண்டு சும்மா இதாண்டு அம்மா வந்து பயந்துட்டா.
ம் ம் சரி ஓகே. அப்போ சந்தோஷம். இதோட வந்து எங்களுடைய வீடியோ நாங்கள் முடித்து கொள்வோம்.
நிலாவர தொதலும் சாப்பிட்டாச்சு.
நிலாவர தொதல் நிலாவர அல்வா கஜான்
எழுதிக்கிறதோ
அல்வா கச்சா சோடா கொலை கச்சா
சோள கஜான்
நிலா வர பெப்சி.
நிலாவர பெப்சி.
நிலாவர பேச்சு
ம் ம்
ஆனால் உண்மையாக இதில் நல்ல ஒரு காற்று பிடிக்குது. என்ன சாப்பாடே தேவையில்லை போல அப்படிலாம் ஒரு காற்று
உன் பயணம் கோபமாக இருந்து ஆட்டத்தை வாங்கந்தா. ஆனால் அடிக்கடி எனி டைம் பஸ் வந்து போய் கொண்டா இருக்கு மேடம். பஸ்ஸுக்கான வட்டி பார்க்க பார்க்க காட்டி கொண்டே இருப்பேன் கேமரா.
என்ன சொன்னாங்க.
ம்
உண்மையிலே எப்போ நாங்கள் ஜான்சன் கிட்ட வந்தாலும் ஏதோ தங்களோட அக்கம் பக்கத்தில் உள்ள இடங்களை வந்து எங்களுக்கு சுற்றி காட்டி
சுற்றி காட்டுவோம். அடுத்த முறை ஆட்டோ செஞ்ச அப்புறம் ஆட்டோவில் கொண்டு போய் சுற்றி காட்டுறது
ஆனால் நாங்கள் ஒரு பெரிய பயணம் கொண்டு போவோம், நான் சொல்ல மாட்டேன் என்ன, திடீர்னு நான் போவேன்.
சொல்ல மாட்டேங்க.
சுற்றி காட்டி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே நன்றி.
ம் இதுக்கெல்லாம் அக்கா தம்பிக்கு நன்றி சொல்லக்கூடாது.
என்ன
அதுதான் அதுவும் வீடியோக்காக சொல்கிறேன்.
சொல்லக்கூடாது. அம்மா பாவம் இல்லை சேது அம்மா எவ்வளோதான் கஷ்டப்பட்டு எங்களை கூட்டிட்டு வந்து அம்மா வாராவே வீடியோ காட்டேன்னு.
அதான். ம் ம் சரி ஓகே. அப்போ இதோட வந்துட்டு.
ஓகே, இதோட எங்களுடைய வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.